வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. நம்முடைய ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் வலிமையாகவும் சுபத்தன்மை உடையதாகவும் இருப்பது கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவை ஆயுள் முழுவதும் சுப பலன்களை மட்டுமே வழங்கும் என்று உறுதியாக சொல்லவே முடியாது. அதனால் பலரது ஜாதகத்தில் பார்த்தால் நவக்கிரகங்கள் நீச்சமடைந்திருக்கும். நவக்கிரகங்களில் எந்த கிரகம் நீச்சம் அடைகிறதோ அதனை வலிமைப்படுத்தும் போதுதான் அதற்கான சுப பலன்கள் நமக்கு கிடைக்கும். நவக்கிரகங்கள் எந்த கிரகம் உங்களது ஜாதகத்தில் நீச்சமடைந்திருக்கிறதோ அதற்குரிய வாழ்வியல் பரிகாரத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் போது நீச்சத்திற்கான கெடுபலன்கள் குறைந்து உச்சத்திற்கான சுப பலன்கள் கிட்டும். அந்த வகையில் நீச்சமடைந்த கிரகங்களுக்குரிய வாழ்வியல் பரிகாரம் என்னென்ன என்று இப்போது நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. முதலாவதாக, உங்களது ஜாதகத்தில் சூரிய நீச்சம் அடைந்திருந்தால் சூரிய பகவானின் நல்லவர்களை பெற நீங்கள் அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்களின் சந்திப்பின் போது அதற்குரிய நேரத்தில் நீங்கள் சந்திக்காமல் மூன்று அல்லது ஐந்து நிமிடம் வரை தாமதித்து சந்திப்பதை வழக்கமாக படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் உங்களுடைய சந்திப்பு வெற்றி பெறும். இது சூரிய நீச்சத்திற்கான வாழ்வியல் பரிகாரம் ஆகும். அதாவது நேரம் தவறாமையை ஒருபோதும் நீங்கள் உறுதியாக கடைபிடிக்கவே கூடாது. சற்று தாமதத்தை தான் நீங்கள் திட்டமிட்டு கடைபிடிக்க வேண்டும். அதே போல உங்களது இடது கையிலோ அல்லது வலது கையில கை கடிகாரத்தை கட்டும் பழக்கத்தை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத சூழல் இருந்தால் குறைந்தபட்சம் ஞாயிற்றுக்கிழமையாவது நீங்கள் கை கடிகாரத்தை நீங்கள் கைகளில் கட்டும் பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலர் கேட்பீர்கள், நாங்கள் பணியாற்றும் நிறுவனத்தில் கை கடிகாரம் கட்டுவது ஆடை கட்டுப்பாடில் ஒன்று என்று. அப்படி தவிர்க்க முடியாது என்று கருதினால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் யாருக்காவது வெளி உயர்ந்த ஒரு கை கடிகாரத்தை பரிசாக வழங்கிவிடுங்கள். இதனால் சூரியன் நீச்சம் அடைந்திருப்பதால் ஏற்படும் கெடுபலன் கட்டாயம் குறையும். அடுத்ததாக, உங்களது ஜாதகத்தில் சந்திர பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் சந்திர பகவானின் வாழ்வியல் அம்சமான குடிநீர், நீர், உணவு, வசீகர தன் தோற்றம் இவற்றின் எதிர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, நீங்கள் உணவை விரும்பி பசியாறும் நபர்களாக இருந்தால் உணவை பசியாற தொடங்கும் முன் ஒரு பிடி உணவை காக்கைக்கோ அல்லது பூமாதேவிக்கு என ஒதுக்கிவிட்டு அடுத்ததாக நீங்கள் பசியாற தொடங்கலாம். சந்திரன் என்பது நீரை குறிப்பதால் நீராடுவதற்கான உங்களுடைய ஒதுக்கப்பட்ட நீரை விட கூடுதலான நீரில் நீங்கள் நீராட வேண்டும். இதனாலும் சந்திரனின் கெடுபலன் குறையும். அதே போல சந்திரன் என்பது தாயாரை குறிப்பதால் உங்களது தாயாரிடமோ அல்லது தாய் போன்ற நிலையை அடைந்தவரிடம் நீங்கள் தினமும் ஆசி வழங்குவதை கட்டாயம் வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் சந்திர பகவானின் கெடுபலன் குறைந்து சுபபலன் அதிகரிக்கும்.
அடுத்ததாக உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் காலை மற்றும் இரவு வேளைகளில் நீங்கள் பல் துலக்கும் போது அதனை ஒரு முறை மேற்கொள்ளாமல் அடுத்தடுத்த இரண்டு முறை மேற்கொண்டால் போதும். இதுவே ஒரு சிறிய எளிய பரிகாரமும் கூட. இதனை தொடர்ச்சியாக கடைபிடிப்பதற்கு கடினமாகவோ அல்லது சௌகரியமாக இருக்கிறது என்று நினைத்தால் நீங்கள் பற்களால் அவர்களுடைய தோற்றம் அவலட்சணமாக இருக்கிறது என்று கருதுபவர்களுக்கு பற்கள் சீரமைப்பு சிகிச்சை செய்து கொள்வதற்காக நீங்கள் நிதி உதவியோ அல்லது மருத்துவ உதவியோ செய்யலாம். அப்படி முடியாது என்பவர்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்தை ஓட்டும் அந்த டிரைவருக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் கோழி இறைச்சி உணவோ அல்லது கோழி இறைச்சி பிரியாணியை தானமாக வழங்கலாம். இதனால் செவ்வாய் பகவானின் கெடுபலன் குறைந்து சுபபலன் அதிகரிக்கும். அடுத்ததாக உங்களது ஜாதகத்தில் புத பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் தினந்தோறும் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரமாவது எழுதும் வழக்கத்தை தொடர்ச்சியாக கடைபிடிக்க வேண்டும். இதில் ஏதேனும் அசௌகரியத்தை நீங்கள் உணர்ந்தால் உங்களது வீட்டின் வரவு செலவு கணக்கினை ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட நாட்குறிப்பில் எழுதும் பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். அதே போல தொடக்க நிலையில் இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு அவர்களுக்கு தேவையான கற்பித்தலுக்குரிய உபகரணங்களை நீங்கள் தாராளமாக தானம் கொடுக்கலாம். புதனின் அம்சங்களில் ஒருவராக திகழும் பாலின சிறுபான்மையோர் என குறிப்பிடப்படும் திருநங்கைகளுக்கு வஸ்திர தானத்தை நீங்கள் வழங்கினாலும் புத பகவானின் நீச்சத்தால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். புத பகவான் என்பது ஆண்டவனை துதிக்கும் அர்ச்சனையை குறிப்பிடுவதால் புதன்கிழமைகளில் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலையை சற்றே அர்ச்சனை ஒன்றை மேற்கொள்ளுங்கள். இப்படி தொடர்ச்சியாக புதன்கிழமையில் மேற்கொள்ளும் போது புத பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைந்து சுப பலன்கள் அதிகரிக்கும். அடுத்ததாக உங்களது ஜாதகத்தில் குரு பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் குருவின் அம்சம் என்று போற்றப்படும் யானையை வணங்கிட வேண்டும். குறிப்பாக வியாழக்கிழமைகளில் அருகில் இருக்கும் ஆலயங்களில் இறைபணிக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் யானையை வணங்குவதும், யானையிடம் ஆசை பெறுவதும், யானைக்கு விருப்பத்திற்குரிய உணவினை கொடுப்பதும், யானையை பராமரிப்பதற்கான செலவினை நீங்கள் பங்களிப்பதும், இது போன்ற செயல்களை நீங்கள் செய்தாலும் குரு நீச்சம் என்பது மறைந்து குரு உச்ச பலனை உங்களுக்கு வழங்குவார். அடுத்ததாக உங்களது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் அவரால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறித்து சுப பலன்கள் அதிகரிக்க வேண்டுமென்றால் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை என்று குறிப்பிடப்படும் தருணத்தில் குறிப்பாக மதிய வேளை ஒன்று முதல் இரண்டு மணிக்குள் இனிப்பு தின்பண்டங்களை நீங்கள் சுவைத்திட வேண்டும். சுக்கிர பகவான் என்பது சொகுசான விஷயங்களை குறிப்பதால் இந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது வெண்மை நிற உடை அணிந்து விலை உயர்ந்த வாசனை திரவியங்களை பூசிக்கொள்ளுங்கள். இதன் நறுமணம் சுக்கிர பகவானை குளிர்வித்து அவரது ஆசையை உங்களுக்கு வழங்கும். சுக்கிர பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் அவரின் அம்சத்தை பெற்றிருக்கும் வெள்ளியிலான மோதிரமோ அல்லது பிரேஸ்லெட், செயின், அருணாக்கொடி இது போன்றவற்றை ஏதேனும் ஒன்றை அணிந்திருப்பது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதில் முக்கியமான ஒன்று, சுக்கிர பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் வெள்ளிக்கிழமையிலாவது மனைவியின் பேச்சிற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுத்து முக்கியத்துவம் வழங்க வேண்டும். இதனால் சுக்கிர பகவானின் அருள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக ஒரு ஒரு ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் சனியின் கெடுபலன்களில் இருந்து தப்பிப்ப சனியின் ஆதிக்கத்தை பெற்றிருக்கும் தூய்மை பணியாளர்கள், அதே போல துப்புரவு தொழிலாளர்கள், விளிம்பு நிலை உழைப்பாளிகள் இவர்களுக்கு நீங்கள் கட்டாயம் உதவி செய்திட வேண்டும். இவர்களுக்கு நீங்கள் அன்னதானமும் வழங்கிடலாம், வஸ்திரதானமும் கொடுக்கலாம், தோலினால் செய்யப்பட்ட காலணியை கூட வழங்கலாம். இவை அனைத்தும் வயதில் மூத்தவர்களுக்கு செய்யும் பொழுது சனி பகவான் மனம் குளிர்ந்து கெடுபலன்கள் குறைந்த நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பார். அடுத்ததாக ஒருவரது ஜாதகத்தில் ராகு பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் பிரம்மாண்டத்திற்கு பெயர் பெற்ற ராகு பகவானின் நல்லருளை பெறுவதற்கு அவனை அம்சங்களாக திகழும் விதவை பெண்களுக்கோ இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களின் ஏழைகள் இவர்களுக்கு நீங்கள் விரும்பும் வகையில் உதவி செய்ய வேண்டும். இப்படி முடியாதவர்கள் இதற்கு வாய்ப்பில்லை என்றோ சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் நினைத்தால் சனிக்கிழமைகளில் ராகு கால வேளையில் உளுந்தவடையை நீங்கள் சாப்பிடலாம். அதே போல உடன் வருபவருக்கு தானமாகவும் கொடுக்கலாம். உளுந்தம்பருப்பு மூலம் தயாரிக்கப்படும் இனிப்புகளையும் தானமாக நீங்கள் துவந்தரலாம். கடைசியாக ஒரு ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் கேது பகவானின் அருளை பெற உங்களுடைய ஜாதகத்தில் வலிமை மிகுந்த கிரகத்தின் மணிகளான மாலையை நீங்கள் அணிய வேண்டும். கேது பகவானின் அம்சமாக விளங்கும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட வேண்டும். நீங்கள் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அர்ச்சனை செய்வதை விட மாலை சாற்றி வழிபட்டால் கேதுவால் ஏற்பட்ட நீச்சத்தன்மை குறைந்து சுப பலன்கள் அதிகரிக்கும்.